சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 32. யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். யாக்கோபு அவர்களை கண்டபோது இது தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு மக்னாயிம் என்று பெயரிட்டான். பின்பு யாக்கோபு ஏதோம் சீமையாகிய சேயீர் தேசத்தில் இருக்கிற தன் சகோதரனாகிய ஏசாவினிடத்துக்கு போகும்படி ஆட்களை அழைப்பித்து, நீங்கள் என் ஆண்டவனாகிய ஏசாவினிடத்தில் போய் நான் இதுவரைக்கும் லாபானிடத்தில் தங்கியிருந்தேன் என்றும், எனக்கு எருதுகளும் கழுதைகளும் ஆடுகளும் வேலைக்காரும் வேலைக்காரிகளும் உண்டென்றும், உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்கத்தக்கதாக ஆண்டவனாகிய உமக்கு இதை அறிவிக்கும்படி ஆட்களை அனுப்பினேன் என்றும் உம்முடைய தாசனாகிய யாக்கோபு சொல்லச் சொன்னான் என்று சொல்லும்படி கட்டளை கொடுத்து தனக்கு முன்னாக அவர்களை அனுப்பினான். அந்த ஆட்கள் யாக்கோபினிடத்துக்கு திரும்பி வந்து, நாங்கள் உம்முடைய சகோதரனாகிய ஏசாவினிடத்துக்கு போய் வந்தோம், அவரும் 400 பேரோடே உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள். அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்திலிருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதியாக பிரித்து, ஏசா ஒரு பகுதியின் மேல் விழுந்து அதை முறியடித்தாலும் மற்ற பகுதி தப்பித்துக்கொள்ள இடம் உண்டு என்றான். பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லியிருக்கிற கர்த்தாவே, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று நான் அவனுக்கு பயந்திருக்கிறேன். தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலைப் போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றான். அன்றைய ராத்திரி அவன் அங்கே தங்கி தன் கைக்கு உதவினவைகளிலே தன் சகோதரனாகிய ஏசாவுக்கு வெகுமானமாக 200 வெள்ளாடுகளையும் 20 வெள்ளாட்டு கடாக்களையும் 200 செம்மறியாடுகளையும் 20 ஆட்டுக்கடாக்களையும் பால் கொடுக்கிற 30 ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் 40 கடாரிகளையும் 10 காளைகளையும் 20 கேளிகை கழுதைகளையும் 10 கழுதை குட்டிகளையும் பிரித்தெடுத்து வேலைக்காரர் கையில் ஒவ்வொரு மந்தையை தனித்தனியாக ஒப்புவித்து, நீங்கள் மந்தை மந்தைக்கும் முன்னும் பின்னுமாக இடம் விட்டு எனக்கு முன்னாக ஓட்டிக்கொண்டு போங்கள் என்று தன் வேலைக்காரருக்கு சொல்லி, முன்னே போகிறவனை நோக்கி, என் சகோதரனாகிய ஏசா உனக்கு எதிர்பட்டு, நீ யாருடையவன், எங்கே போகிறாய், உனக்கு முன் போகிற மந்தை யாருடையது என்று உன்னை கேட்டால், இது உமது அடியானாகிய யாக்கோபுடையது, இது என் ஆண்டவனாகிய ஏசாவுக்கு அனுப்பப்படுகிற வெகுமதி, இதோ அவனும் எங்கள் பின்னே வருகிறான் என்று சொல் என்றான். இரண்டாம் மூன்றாம் வேலைக்காரனையும் மந்தைகளின் பின்னாலே போகிற அனைவரையும் நோக்கி, நீங்களும் ஏசாவை காணும்போது இந்த பிரகாரமாக அவனோடே சொல்லி, இதோ உமது அடியானாகிய யாக்கோபு எங்கள் பின்னாலே வருகிறான் என்றும் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். முன்னே வெகுமதி அனுப்பி அவனை சாந்தப்படுத்தி பின்பு அவன் முகத்தை பார்ப்பேன், அப்பொழுது ஒரு வேலை என் பேரில் தயவாயிருப்பான் என்றான். அந்தப்படியே வெகுமதி அவனுக்கு முன் போயிற்று. அவனோ அன்று ராத்திரி பாளையத்திலே தங்கி ராத்திரியில் எழுந்திருந்து தன் 2 மனைவிகளையும் தன் 2 பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய 11 குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறை கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்குண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். யாக்கோபு பிந்தி தரித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அப்பொழுது அவர், உன் பெயர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானே என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று. அவன் தொடை சுளுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான். அவர் யாக்கோபுடைய தொடை சந்து நரம்பை தொட்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் இந்நாள் வரைக்கும் தொடை சந்து நரம்பை புசிக்கிறதில்லை.
ஆதியாகமம் 32வது அதிகாரத்திலிருந்து நாம் சில நல்ல ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக இங்கு யாக்கோபு அவன் பெற்ற ஒரு உன்னதமான மனமாற்றத்தை பார்க்கிறோம். இதில் முதலாவது குறிப்பு அவனுடைய தாழ்மையையும் மனமாற்றத்தை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு தேவனின் ஆசீர்வாதங்களுக்கு தகுதியற்றவன் என்பதை ஒப்புக்கொள்கிறதை பார்க்கிறோம். ஆம், அவனுடைய பெயர் யாக்கோபு, எத்தன், ஏமாற்றுக்காரன் என்பதை அவன் ஒத்துக்கொள்கிறான். ஏசாவுடன் சமரசம் செய்யும்படியாக பரிசுகளை அனுப்புகிறான். எப்பொழுதும் அவனுடைய பிழைகளை, பாவங்களை ஒப்புக்கொண்டு மன்னிப்புக்காக தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது, கெஞ்சும் பொழுது கர்த்தர் நமக்கு மன்னிக்கிறார். இரண்டாவதாக ஜெபத்தினுடைய வல்லமை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு ஏசாவுக்கு பயந்து இருந்த வேளையில தேவனை நோக்கி அவன் ஜெபிக்கிறான். தேவன் தம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் என்பதை அவன் நினைப்பூட்டுகிறான். இந்த இக்கட்டான நேரத்தில் தன்னுடைய எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு தேவனுக்கு முன்பாக அவன் தனிமையாய் வருகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட அவ்வப்பொழுது எல்லா காரியங்களையும் ஒதுக்கிவிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் தனிமையாய் வந்து நாம் காத்திருப்பது மிக நல்லது. மூன்றாவதாக யாக்கோபு ஒரு ஜெப வீரன் என்று சொல்லலாம். அவன் தேவனோடு போராடுகிறான் என்று பார்க்கிறோம். ஒரு தேவ தூதனோடு போராடுவது தேவனோடு போராடுவதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையில் தேவன் அவனை ஆசீர்வதிக்கும் வரை விட்டுவிடாமல் கர்த்தரிடத்தில் மன்றாடுகிறதை பார்க்கிறோம். நம் விசுவாசத்தில் வளரவும் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கவும் இது நமக்கு ஒரு நல்ல பாடமாக அமைகிறதை பார்க்கிறோம். நான்காவதாக அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை பார்க்கிறோம். அவனுக்கு இனிமேல் யாக்கோபு என்று சொல்லாமல் இஸ்ரவேல் என்று பெயரிடப்படுகிறது. அதாவது தேவனோடு போராடியவன் என்று பொருள். இந்த கடுமையான சூழ்நிலையிலும் அவன் தேவனை நோக்கி பார்த்தது ஒரு நாளும் வீணாய் போகவில்லை. கர்த்தர் அவனுக்கு ஒரு புதிய நாமத்தை, புதிய இருதயத்தை, புதிய வாழ்க்கையை கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஐந்தாவதாக தேவனுடைய வல்லமையை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு ஏறக்குறைய ரா முழுவதும் போராடுகிறான்.
அப்பொழுது தேவன் அவனுடைய தொடை சந்தை தொட்டு அது அங்கு நடப்பதற்கு சிரமமாக இருக்கும்படியான நிலைக்குள்ளாக தள்ளப்படுறதை பார்க்கிறோம். அதாவது அவனுடைய எல்லா விதமான சுய வழிகளை விட்டு கர்த்தரில் சார்ந்து தாழ்மையாய் வாழ வேண்டுவதற்கான ஒரு அடையாளமாக அவன் தாழ்மைப்படுதலுக்கும் தேவனை மாத்திரமே சார்ந்து வாழும்படியான ஒரு வாழ்வைக்கும் இது ஒரு அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கதை பார்க்கிறோம். மிக அருமையான நல்ல ஒரு ஆவிக்குரிய ஆழமான சத்தியங்களை கொண்ட அதிகாரம் இது. கர்த்தர் தாமே உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்தில் இன்னொரு அதிகாரத்தோடு கூட நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். நன்றி.